எதை செய்து யாரை மிரள வைக்க வேண்டும் என்பதை மோடி தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். மோடியை நண்பர் என்கிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பை அதிபர் என்று கூறுவதோடு நிறுத்திக் கொள்கிறார் மோடி. நேபாள தளபதி உரை நிகழ்த்திய போது அவருக்கு பின்னால் நேபாள மாமன்னர் பிருத்வி நாராயண் ஷாவின் உருவப்படம் வைக்கப்பட்டிருந்தது. நேபாள கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிரான போராட்டத்தின் பின்னே இந்தியா இருக்குமோ என்று தோன்றுகிறது. வங்கதேசம் செக்குலரிசத்திலிருந்து மீண்டும் இஸ்லாமிய தேசமாக மாறலாம் என்றால் நேபாளம் ஏன் திரும்பவும் மன்னராட்சியை நோக்கி போகக்கூடாது? ஒரு 1000 ஆண்டு காலமாக உங்கள் நாட்டை யார் யாரோ சுரண்டி சாப்பிட்டிருக்கா. தொடர்ந்து உங்க தேசம் வளர்ந்து கொண்டே வருகிறது. இதுதான் எனக்கு புரியல. நான் நினைக்கிறேன், உங்களுடைய கொடியில ஒரு தர்ம சக்கரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தர்ம தேவதை உங்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது. உங்க தேசத்துக்கு என்னைக்குமே வீழ்ச்சி கிடையாது. சத்தியமான வார்த்தை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மன்னராட்சியை நோக்கி செல்கிறதா நேபாளம்?
வணக்கம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக இளைஞர்கள் நடத்திய வெறித்தனமான போராட்டத்தை தொடர்ந்து நேபாளத்தில் இடைக்கால அரசை அமைக்க வேண்டுமென நேபாள போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேபாளத்தில் இடைக்கால அரசு அமைக்க மூவரின் பெயரை போராட்ட குழுக்கள் பரிந்துரைத்துள்ளன. உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி, காட்மாண்டு மேயர் பாலேந்திர ஷா, நேபாள மின்வாரிய முன்னாள் தலைமை நிர்வாகி குல்மன்கி சிங் ஆகிய 3 பேரின் பெயர்களை பிரதமர் பதவிக்கு அந்த குழுக்கள் தேர்வு செய்துள்ளன. இந்த பெயர்களை பரிந்துரைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த காட்மாண்டில் உள்ள ராணுவ தலைமையகத்துக்கு போராட்ட குழுவினர் புதன்கிழமை வந்திருந்தனர். சுசீலா கார்கி உள்பட மூவரில் யாரை தேர்வு செய்வது என்பதில் போராட்ட குழுவினருக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை வியாழக்கிழமை காலை வருமாறு அறிவுறுத்தி நேபாள ராணுவம் திருப்பி அனுப்பியது. போராட்ட குழுவினர் பரிந்துரைத்திருக்கும் மூவரில் ஒருவரான பாலேந்திர ஷாவுக்கு பிரதமராகும் வாய்ப்பு அதிகம் என்று கூறப்பட்டது. காட்மாண்டுவின் மேயரான இவர் ஒரு ராப் பாடகர், அதே நேரம் பாடலாசிரியரும் கூட. சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு, சுரண்டல், ஊழல் ஆகியவற்றுக்கு எதிராக நிறைய பாடியிருக்கிறார். சமீபத்தில் ஒரு அமெரிக்க அதிகாரியை அவர் சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் தலைமறைவு பாடகராகவும் இருந்திருக்கிறார். எனவே ராப் பாடகரான பாலேந்திர ஷா நேபாளத்தின் இடைக்கால பிரதமராகும் வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரம் முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கியே பிரதமர் பதவிக்கு பொருத்தமானவர் என்று பாலேந்திர ஷாவே தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் போராட்ட குழுக்கள் ஓர் அறிக்கையை வெளியிட்டன.
அதில் போராட்டத்தின் போது குடிமக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் ஆபத்து ஏற்படக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். ஆனால் இந்த அசாதாரண சூழலை சந்தர்ப்பவாதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டனர். வன்முறையில் ஈடுபட்டவர்களுக்கும் போராட்ட குழுக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மத்தியில் செவ்வாய்க்கிழமை மாலை நேபாள ராணுவத்தின் தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டல் தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடையே உரை நிகழ்த்தினார். நேபாள தளபதி உரை நிகழ்த்திய போது அவருக்கு பின்னால் நேபாள மாமன்னர் பிருத்வி நாராயண் ஷாவின் உருவப்படம் வைக்கப்பட்டிருந்தது. இதன் மூலம் மீண்டும் மன்னராட்சியை நோக்கி நேபாளம் நகர்கிறதோ என்கிற சந்தேகம் வலுத்துள்ளது. நவீன நேபாளத்தின் சிற்பியாக கருதப்படும் 18ஆம் நூற்றாண்டு அரசரான பிருத்வி நாராயண் ஷா நேபாள ஹிந்து சாம்ராஜ்யத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார். இதற்கிடையே இன்னொரு தகவலையும் சொல்லியாக வேண்டும். நேபாள தளபதி ஜெனரல் அசோக் ராஜ் சிக்டல் கடந்த 2024 டிசம்பர் 12ஆம் தேதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து கௌரவ ஜெனரல் பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கையும் அவர் சந்தித்து பேசினார். அன்று இந்தியாவில் உள்ள நேபாள தூதரகத்தில் அவர் வழங்கிய விருந்தில் இந்திய ராஜதந்திரிகளும் உயரதிகாரிகளும் பங்கேற்று பேசினர். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நேபாள கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிரான போராட்டத்தின் பின்னே இந்தியா இருக்குமோ என்று தோன்றுகிறது. இந்த இடத்தில் இன்னொன்றையும் நினைவு கூற வேண்டும். கடந்த மே 31ஆம் தேதி மீண்டும் மன்னராட்சியை கொண்டு வர வேண்டும், மீண்டும் இந்து நாடாக நேபாளத்தை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பெரும் போராட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற அனைவரும் இளைஞர்கள். மொத்தத்தில் இந்த போராட்டத்தின் விளைவு நேபாளத்தில் மீண்டும் மன்னராட்சி, மீண்டும் இந்து நாடாக மாறுவது, மீண்டும் இந்திய நேபாள நல்லுறவு என்பதாக இருக்கலாம்.
இந்த காலத்தில் மன்னராட்சி ஒத்து வருமா?
ஏன் ஒத்து போகாது? இப்ப பிரிட்டனை எடுத்துக்கங்க, அங்க கான்ஸ்டிடியூஷனல் மொனார்கி தான் இருக்கு. ஸ்பெயின்ல மன்னராட்சி நடக்கிறது. அதே போல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான மலேசியால சுல்தான் ஆட்சி நடக்கிறது. புருனைல சுல்தான் ஆட்சி. சோ எங்க எந்த ஆட்சி நடக்கணும் அப்படிங்கறத அந்த நாட்டு மக்கள் தான் டிசைட் பண்ண முடியும், வேற யாரும் டிசைட் பண்ண முடியும். இப்ப சவுதியில என்ன நடக்குது? அதனால இந்த காலத்துல மன்னராட்சி கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. மன்னராட்சி இந்த காலத்துல நடந்து கொண்டு இருக்கிறது, நிறைய தேசங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம கண்ணுக்கு முன்னால 2008 வரைக்கும் நேபாளத்துல மன்னராட்சி இருந்தது. நேபாளம் என்பது ஹிந்து நாடாக, ஹிந்து கிங்டமாக இருந்தது. ஆனால் சீனா தலைமறைவு குழுக்களை அங்க ஊட்டி ஊட்டி வளர்த்தது, சத்தமே இல்லாம.
மிக பெரிய அளவில் ஆயுதங்களை தந்து அங்க வந்து போராட்டக்காரர்களை சீனா உருவாக்கியது. நிறைய மாவோயிஸ்ட் போராளிகளை அவர்கள் உருவாக்கினார்கள். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த போராட்ட குழுக்கள் இருக்க மாவோயிஸ்ட் குழுக்கள், அவர்களிடம் இருந்த ஆயுதங்களை சர்பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, விஞ்சக்கூடிய அளவுக்கு நேபாள இராணுவத்திடமும் நேபாள போலீசிடமும் அந்த காலத்துல ஆயுதங்கள் இல்லை. கடைசியில அந்த மாவோயிஸ்ட் குழுக்கள் அது தோன்றிய 10 ஆண்டு காலத்துக்குள் 1000 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட மன்னராட்சியை ஒழித்து கட்டியது. அதுல இருந்து இப்ப வரைக்கும் மாறி மாறி கம்யூனிஸ்ட் ரிஜிம் தான் நடந்து கொண்டிருந்தது. அதுல இப்போ கடைசி ஆட்சி செய்த, இப்ப ரீசெண்டா ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்காரே சர்மா ஒலி, அவர் வந்து வெறும் மாவோயிஸ்ட் மட்டுமல்ல, இந்திய எதிர்ப்பாளரும் கூட. கொரோனா டயத்துல அவர் சொன்ன வாசகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஃபங்க்ஷன்ல பேசுறாரு, அப்ப சொல்றாரு அவரு, சீன வைரஸை காட்டிலும் இத்தாலிய வைரஸை காட்டிலும் இந்திய வைரஸ் மிக மிக ஆபத்தானது இவ்வாறு சொன்னவர்.
इटालीबाट आएको पनि अलिक नरमै देखिएको थियो, दुबईबाट आएको पनि अलिक नरमै देखिएको थियो, तर भारतबाट आएको चाहिँ अलिक कडा भाइरस देखिएको छ।
நம் நாட்டுக்கு சொந்தமான பகுதிகளை தங்கள் நாட்டுக்கு சொந்தம் என்று மாற்றப்பட்ட நேபாள வரைபடத்தை வெளியிட்டது சர்மா ஒலியினுடைய அரசு. வேண்டுமென்றே இந்தியாவை உரசி பார்த்தவர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. போராட்டக்காரர்கள் மற்றும் மொத்த மக்கள்கிட்ட ராணுவ தளபதி உரை நிகழ்த்தி இருக்கிற அவருக்கு பின்னால் ஒரு மாபெரும் மாமன்னருடைய படம் வைக்கப்பட்டிருந்ததுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய இண்டிகேட்டர். சோ நேபாளம் பழைய பாதைக்கு திரும்புகிறது. இல்ல ஒரு சிமிலாரிட்டி நீங்க பார்க்கலாம். வங்கதேசத்துல பெரும் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத இளைஞர்கள் முன்னெடுத்தனர். நேற்றுக்கு வரைக்கும் கண்ணுக்கு முன்னால் இருந்த ஒரு செக்குலர் கண்ட்ரி இன்றைக்கு இஸ்லாமிய நாடாக மாறப்போகிறது. அதற்கேற்ற ஒரு இந்த கான்ஸ்டிடியூஷனை, அவங்களுடைய அந்த அரசமைப்பு சாசனத்தை மாற்றுவதற்காக கான்ஸ்டிடியூஷனல் ரிஃபர்மேஷன் கமிட்டி என்கிற ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி ஒரு செக்குலர் நாடாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வங்கதேசத்தை இஸ்லாமிய குடியரசாக மாற்றுவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறது. வங்கதேசம் செக்குலரிசத்திலிருந்து மீண்டும் இஸ்லாமிய தேசமாக மாறலாம் என்றால் நேபாளம் ஏன் திரும்பவும் மன்னராட்சியை நோக்கி போகக்கூடாது? ஏன் அது வந்து ஹிந்து ராஜ்யமாக மீண்டும் வரக்கூடாது? அதனால இது ஒரு ஏற்புடைய விஷயம்தான். அதனாலதான் எனக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னா, ஒரு ஹிந்து கிங்டம் நோக்கி நேபாளம் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு ஆற்றுப்படுத்துகிற இந்த போராட்டத்தின் பின்னே இந்தியாவுடைய ரா இருக்கலாம். அதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள் அனைத்திலுமே சிவில் வார் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியா நெருப்பு வளையத்திற்குள் ஒரு கற்பூரம் போல சிக்கி இருக்கிறதோ?
இந்த நெருப்பு வளையத்துக்குள் கற்பூரம் அப்படிங்கிற ஒரு மெட்டாஃபர் ரொம்ப முன்னால கலைஞர் யூஸ் பண்ணது.
அவர் வந்து மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு இருந்த தமிழ்நாட்டை ஒரு சாராயம் குடிக்கக்கூடிய மாநிலமாக மாற்றினார். இங்க சாராய கடைகளையும் கள்ளுக்கடைகளையும் திறந்தார். அப்போ சட்டப்பேரவையில் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், இந்த தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற மாநிலங்கள் அத்தனையிலையுமே வந்து சாராய கடைகள் இருக்கின்றன, மதுவிலக்கை அவர்கள் அமல்படுத்தவில்லை. அப்படி இருக்கும்போது எரியும் நெருப்புக்கு மத்தியில் எரியாத கற்பூரமாய் எத்தனை காலம்தான் நாம் இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டார். அவர் கேட்ட அதே கேள்வியை திரும்ப ஏன்ட்ட நீங்க ரீப்ரொடியூஸ் பண்றீங்க. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, எரியிற நெருப்புக்கு மத்தியில நீங்க எரியாத கற்பூரமாய் இருந்தா தான் ஆபத்து. ஆனா நீங்களுமே நெருப்பா இருந்தீங்கன்னா அதனால இந்த ஆபத்து இல்லை. ஏன்னா இந்தியா வந்து எந்த உஷ்ணத்தையும் தாங்கக்கூடிய தேசம், எல்லா உஷ்ணங்களையும் தாங்கி இருக்கிறது. இந்தியாவுடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. கடந்த 1000 சொச்சம் ஆண்டுகளாக இந்தியாவை இந்தியர் அல்லாதவர்கள் தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியா எந்த காரணத்தை கொண்டும் அது தன்னுடைய சுயத்தை இழந்ததே கிடையாது. எப்படியோ வித்தியாசமா அது மெயின்டைன் பண்ணிட்டே வந்திருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700 ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய ஆட்சி, ஒரு 300-350 ஆண்டு காலம் கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி, அதாவது யூரோப்பியன்ஸ் அத்தனை பேர் கிறிஸ்டியன்ஸ் தான். சோ ஒரு ஹிந்து தேசத்தை, ஹிந்துஸ்தான மற்றவர்கள் தான் ஆட்சி செய்து வந்திருக்கிறார் நீண்ட நெடிய காலத்துக்கு. ஆனா இன்னைக்கும் இந்தியாவில 95 கோடி பேர் ஹிந்துக்கள் இருக்கிறார்கள். இவ்வளவுலாம் ஆட்சி செய்த நிலையிலும் இந்த சமயம், இந்த ஹிந்து மதம் தன்னை இழக்கவில்லை. இந்தியர்கள் இந்து மதத்தை இழக்கவில்லை. 300 சொச்ச ஆண்டுகள் இங்க கிறிஸ்தவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்திய மக்கள் தொகையில கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 2% குறையும். அதனால இந்தியா வந்து தன்னை தக்க வைத்துக் கொள்வது எப்படிங்கிறது அதுக்கு நன்றாக தெரியும். இது ஒரே நேரத்துல ஞான பூமி, அதே நேரத்துல கர்ம பூமி. அதனால்தான் எத்தனை எத்தனையோ நினைச்சே பார்க்க முடியாத இன்னல்களை எல்லாம் தன்னுடைய கடந்த காலத்துல கடந்து அது இன்றைக்கு வரைக்கும் இங்க வந்து சேர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு கடைசியில டொனால்ட் ட்ரம்ப் வந்து மீண்டும் நம்மோட நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் மனு போடுகிற அளவுக்கு இந்தியா வளர்ந்து நிற்கிறது. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக விரைவிலேயே மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய வளங்கள் அத்தனை கடந்த 1000 ஆண்டுகளாக சுரண்டப்பட்டன. 1000 ஆண்டுகளாக சுரண்டப்பட்டன. எவன் சுரண்டினானோ அதை ஃபுல்லா, அந்த சுரண்டலை ஃபுல்லா அந்த அரசர்கள் தங்கள் நாட்டுக்கு கொண்டு போய் தங்கள் நாட்டை வளப்படுத்தினார். கஜினி முகமது இங்க இருந்து கொள்ளையடிச்ச அத்தனையும் தன்னுடைய கஜினில ஆப்கன்ல கொண்டு போய் கொட்டி அதை செழுமைப்படுத்தினார். அதே போல ஐரோப்பியர்கள் தங்கள் இந்தியாவிலிருந்து கொள்ளையடித்ததை வைத்து தங்கள் நாட்டை வாழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். அது பிரிட்டனா இருக்கலாம், பிரான்சா இருக்கலாம். இவ்வளவெல்லாம் சுரண்டப்பட்ட 1000 ஆண்டு காலமாக தொடர்ந்து சுரண்டப்பட்ட ஒரு தேசம் சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளுக்குள் உலகின் மூன்றாவது பொருளாதார நாடு என்கிற ஒரு நிலையை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறதுனா இது எப்படிப்பட்ட தேசம்னு புரிஞ்சுக்க. நீங்க சொன்னதுக்கு இன்னொரு இது சொல்றேன். இதே பக்கத்துல இருக்க ஸ்ரீலங்கால ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு டிஃபேக்டோ கவர்மெண்ட்டை அங்க இருக்கிற போராளி குழு ஒன்று நடத்தி வந்தது. மியான்மர்ல ராணுவ ஆட்சி, பாகிஸ்தான்ல திடீர்னு மக்களாட்சி இருக்கும், திடீர்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு ராணுவ ஜெனரல் அதிபராகி விடுவார். பல நேரத்துல மக்களாட்சி இருந்தாலும் அதிகார மையமாக ராணுவம் இருக்கும், ISI இருக்கும். அதே போல நேபாளில பாத்தீங்கன்னா மாவோயிஸ்ட் ரிஜிம். பங்களாதேஷ்ல என்னென்ன நடந்திருக்கு, பங்களாதேஷ்ல எத்தனையோ முறை ராணுவ ஆட்சி வந்திருக்கு, மாறி மாறி ராணுவ ஆட்சி வந்திருக்கு, இவ்வளவெல்லாம் நடந்திருக்கு, நம்ம சுத்தி இது ஃபுல்லா நடந்திருக்கு. என்னைக்காவது இது போன்ற ஒரு அசாதாரண சூழ்நிலை எப்பவாவது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கா? இங்க இருக்கக்கூடிய ஒரு சிவிலியன் கவர்மெண்ட்டை டாப்புள் பண்ணணும்னு இந்தியாவில இருக்கிற ஒரு தளபதிக்கு தோன்றி இருக்குமா? ஏன்னா நமக்குள்ள இருக்கிற இந்த இந்தியன்னஸ், இந்தியத்துவம், பாரதியம்னு அதுதான் சொல்றது. பாரதியம் என்பது வேறு. அதனால்தான் நாம இன்றைக்கும் விழாமல் இருக்கிறோம், நின்று நிமிர்ந்து இருக்கிறோம். அதனால்தான் பாரதி சொல்லுவான், அமர நிலை எய்தும் நிலையை இந்தியா உலகு கழிக்கும், உலகு கழிக்கும், உலகு கழிக்கும்பா. அதனால நீங்க சொல்ற அளவுகோல் அது எதை வச்சாலும் சரி, அது இந்தியாவுக்கு பொருந்தாது. இந்தியா ஒரு தனித்துவமான தேசம், இது வேறு ஒரு விதமான தேசம். நான் இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லி நினைவு கூற விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, நான் மலேசியால பணியாற்றி கொண்டிருந்த போது மலேசியாவுடைய ஒரு மகத்தான அரசியல்வாதி, மாபெரும் அரசியல் தலைவர் டத்தோஸ்ரீ சாமிவேலுன்னு பேரு. அங்க இருக்கக்கூடிய மலேசிய இந்தியர்களுடைய ஏகோபித்த மாபெரும் தலைவர். அவரை பத்தி சொல்றப்போ ஒரு மலேசியன் எம்ஜிஆர் அப்படிம்பா, அவ்வளவு செல்வாக்கு மிக்க தலைவர். அவரோட எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான இணக்கமான உறவு இருந்தது. அடிக்கடி அவர் என்கிட்ட விவாதிப்பது உண்டு. அப்போ ஒரு முறை என்கிட்ட சொன்னாரு, பாத்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்டலா ஒரு அமானுஷ்யமா இருக்கும், ஆனா அது வந்து கன்சிடர் பண்ணத்தக்கது, அதுக்காக இதை சொல்றேன். அவர் சொன்னாரு, ஸ்ரீனிவாசன், உங்க நாட்டுல தினந்தோறும் ஏதோ ஊழல், ஏதோ லஞ்சம், இது பற்றின செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு 1000 ஆண்டு காலமாக உங்கள் நாட்டை யார் யாரோ சுரண்டி சாப்பிட்டிருக்கா. சுதந்திரம் வந்ததற்கு பிறகு உங்களுடைய உள்நாட்டு அரசியல்வாதிகள் நிறைய சுரண்டி தின்னுகிறார்கள், நிறைய சாப்பிடுகிறார்கள். கோடாடு கோடி கோடாடு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக தினந்தோறும் உங்கள் நாளேடுகளில் செய்தி வருகின்றன. இது போல ஒரு சுரண்டல் வேற எந்த நாட்டில் நடந்திருந்தாலும் அந்த நாடு இன்னைக்கு வந்து சோமாலியா போலயோ இல்லாட்டி எத்தியோப்பியா போலயோ மாறி இருக்கும். ஆனால் ஒரு ஆச்சரியம் சீனிவாசன், இத்தனை சுரண்டல், இத்தனை ஊழல், இத்தனை லஞ்சம் எல்லாத்தையும் தாண்டி தொடர்ந்து உங்க தேசம் வளர்ந்து கொண்டே வருகிறது. இதுதான் எனக்கு புரியல. தொடர்ந்து நீங்க மேல போயிட்டே இருக்கீங்க பொருளாதார ரீதியா, இது எப்படி சாத்தியம்? இது விஞ்ஞான பூர்வமா என்னால விளங்கிக் கொள்ளவே முடியல சீனிவாசன். நான் நினைக்கிறேன், உங்க கொடியில, உங்களுடைய கொடியில ஒரு தர்ம சக்கரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தர்ம தேவதை உங்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது. ஒரு அறம் உங்களை காப்பாற்றி கொண்டே இருக்கிறது. உங்க தேசத்துக்கு என்னைக்குமே வீழ்ச்சி கிடையாது. சத்தியமான வார்த்தை.
மோடியை நெருங்க முயல்கிறாரே ட்ரம்ப்.
இந்திய பிரதமர் மோடியின் ராஜதந்திரத்துக்கு பலன் கிடைக்க தொடங்கி இருக்கிறது.
ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் இந்தியா நெருங்க தொடங்கியதும் அமெரிக்கா பதறத் தொடங்கியது. இப்போது ட்ரம்ப் இறங்கி வர தொடங்கி இருக்கிறார். எதை செய்து யாரை மிரள வைக்க வேண்டும் என்பதை மோடி தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். எதிர்வரும் வாரங்களில் எனது மிகச்சிறந்த நண்பர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச ஆவலாக இருக்கிறேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியா மீதான கடும் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இரண்டாவது முறையாக ஆக்கபூர்வமான கருத்துக்களை கூறியிருக்கிறார் ட்ரம்ப். இதன் மூலம் இருதரப்பு வர்த்தக பதற்றம் தணிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. தனது ட்ரூத் சமூக ஊடகத்தில் செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக தடைகளுக்கு தீர்வு காண இருதரப்பும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன என்பதை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்வரும் வாரங்களில் எனது மிகச்சிறந்த நண்பர் பிரதமர் மோடியுடன் பேச ஆவலாக உள்ளேன். வெற்றிகரமான தீர்வை எட்டுவதில் நமது இருவரும் நாடுகளுக்கும் எந்த சிரமமும் இருக்காது என நிச்சயமாக நம்புகிறேன் என்று பதிவிட்டிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவுடனான பிரச்சனைக்கு அரசியல் ரீதியில் தீர்வு காணும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்தியாவால் நியமிக்கப்பட்ட அரசியல் ஆலோசனை நிறுவன தலைவர் ஜேசன் மில்லர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை செப்டம்பர் 6ஆம் தேதி சந்தித்து பேசினார். இந்த சூழலில் ட்ரம்பின் கருத்துகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அதிபர் ட்ரம்பின் பதிவை டேக் செய்து பிரதமர் மோடி எக்ஸ் பதிவிட்டிருந்தார். அதில் அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நட்பு நாடுகள், இயல்பான கூட்டாளிகள். தற்போது நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தை இருதரப்பு கூட்டாண்மையின் எல்லையில்லா வல்லமைக்கு வழிவகுக்கும் என நம்புகிறேன். வர்த்தக பேச்சுவார்த்தையை விரைவில் நிறைவு செய்ய இரு நாடுகளும் செயலாற்றி வருகின்றன. இரு நாட்டு மக்களின் பிரகாசமான செழிப்பான எதிர்காலத்துக்கு நாம் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம். அதிபர் ட்ரம்புடன் பேச நானும் ஆவலாக உள்ளேன் என்று மோடி தெரிவித்திருக்கிறார். மோடியின் இந்த பதிவை அதிபர் ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இரண்டு தலைவர்களின் பதிவுகளில் இருந்து ட்ரம்ப் அளவுக்கு நெருக்கம் காட்ட மோடி தயங்குவது தெளிவாக தெரிகிறது. மோடியை நண்பர் என்கிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பை அதிபர் என்று கூறுவதோடு நிறுத்திக் கொள்கிறார் மோடி. ரொம்ப உஷாராக ட்ரம்பை அணுகுகிறார் மோடி. மோடியின் அணுகுமுறை சரி என்பதை நிரூபிக்கும் சம்பவமும் நடந்திருக்கிறது. இந்தியாவை நோக்கி கரம் நீட்டிய ட்ரம்ப் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது போல மீண்டும் தவறு செய்திருக்கிறார். ரஷ்ய கச்சா எண்ணெயை அதிக அளவில் இறக்குமதி செய்யும் இந்தியா சீனா மீது 100% வரை வரி விதிக்குமாறு ஐரோப்பிய யூனியனை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியதாக ஒரு செய்தி புதன்கிழமை வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு ட்ரம்ப் ஆலோசனை கூறியதாக பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது.
அமெரிக்க அரசின் மூத்த அதிகாரிகள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் வாஷிங்டனில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அதில் ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியான அழுத்தத்தை அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது ரஷ்ய கச்சா எண்ணெயை அதிக அளவில் இறக்குமதி செய்யும் இந்தியா, சீனா மீது 100% வரி விதிக்குமாறு ஐரோப்பிய யூனியன் அதிகாரிகளிடம் ட்ரம்ப் வலியுறுத்தியதாக அந்த பத்திரிகை செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவ்வாறு வரி விதிக்கப்பட்ட பின்னர் அதே நடவடிக்கையை அமெரிக்காவும் மேற்கொள்ள தயாராக இருக்கிறது என்று ட்ரம்ப் கூறியதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சான் ஏறினால் முழம் சறுக்குகிறது என்கிற கதையாக 10 அடி ட்ரம்ப் நெருங்கி வந்தால் 20 அடி தள்ளி போகிறார். ட்ரம்ப் மீதான நம்பகத்தன்மை சீனாவை காட்டிலும் மோசமாக உள்ளது. அதனால் தான் ட்ரம்பை நண்பர் என்று மோடி அழைக்கவில்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.